வணக்கம் மக்களே. உடல்ல ரத்தத்தை வந்து அதிகரிக்க நம்ம என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிடணும் அப்படின்றதான் இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ வந்து இது போன்ற நிறைய வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் ஆரோக்கியமாக இருக்கட்டும். ஸோ இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனித உடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா ரத்தம். இது வந்து ஆக்சிஜன், ஊட்டச்சத்து மற்றும் ஹார்மோன்களை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செல்லுக்கும் வந்து கொண்டு செல்வதற்கும் கழிவு பொருள் மற்றும் கார்பன் டை ஆக்சைடை அகற்றுவதற்கும் ஒரு பொறுப்பாகும். ஆரோக்கியமான இரத்த அளவை பராமரிப்பது ஒட்டுமொத்த நல்வாழ்வு மற்றும் ஒரு உகந்த செயல்பாட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இரத்த சோகை அப்படின்னா என்ன? இரத்த சிவப்பணுக்கள் இல்லைன்னா ஹீமோகுளோபினுடைய குறைபாட்டால் குறிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வந்து ஒரு நிலை, சோர்வு, பலவீனம் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்திக்கு இதெல்லாம் வந்து வழிவகுக்கும். ஸோ இயற்கையாகவே வந்து இரத்த உற்பத்தியை அதிகரிக்கவும் மற்றும் இரத்த சோகையை தடுக்க உதவக்கூடிய அத்தியாவசிய உணவுகள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ வந்து கீரை, முட்டைக்கோஸ் மற்றும் ஸ்விஸ் ஆர்ட் போன்ற இலை வந்து பச்சை காய்கறிகள் வந்து ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு வந்து தேவையான இரும்பு சத்து வந்து நிறைஞ்சு காணப்படுது. ஹீமோகுளோபின் வந்து நுரையீரலில் ஆக்சிஜனுடன் பிணைக்கப்பட்டு உடல் முழுவதும் திசுகளுக்கு எடுத்து செல்வதற்கு இரும்பு சத்து நிறைந்த கீரைகள் வந்து பார்த்திங்கன்னா உட்கொள்வது இரத்த ஹீமோகுளோபினுடைய அளவை வந்து கணிசமாக மேம்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இரத்த சோகையை வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதில் காணப்படக்கூடிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் குறிப்பாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இல்லை வந்து வைட்டமின்கள்லாம் அதிகமாக காணப்படுது. நம்மளுடைய ரத்தத்தின் அளவை வந்து அதிகரிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இதில் காணப்படுதுங்க. அதனால வந்து தினம்தோறும் ஏதாவது ஒரு பச்சிலை காய்கறிகளை நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துக்கலாம். ஸோ வந்து மாட்டிறைச்சி மற்றும் ஆட்டுக்குட்டி போன்ற சிவப்பு இறைச்சி இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பின் சிறந்த ஒரு மூலமாக இருக்குது. ஸோ இது வந்து அதிக உயிர் கிடைக்கும் மற்றும் உடலால் வந்து எளிதில் வந்து உறிஞ்சப்படுது. ஸோ வந்து இரும்பு சத்து குறைபாடு இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இந்த வகை இரும்பு சத்து வந்து ரொம்பவே பயன்பாடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கூடுதலாக சிவப்பு இறைச்சியில் வைட்டமின் பி டுவெல் நிறைஞ்சிருக்கு. இது ரத்த சிவப்பு அணுக்களுடைய உற்பத்தியில் மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த ஒரு சிவப்பிறைச்சியை வந்து நம்ம எவ்வளோ எடுத்துக்கணும், ரொம்ப மிதமான அளவு எடுத்துக்கணும். ரொம்ப அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அதுவே நமக்கு ப்ராப்ளமாக கூட வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இறைச்சி அப்படின்றது நீங்கள் ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாமே தவிர ஆனால் சிக்கனை அதிகமாக பயன்படுத்தாதீங்க.
ஸோ இந்த பிராய்லர் கோழின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, வெள்ளை கோழி, இதை மட்டும் தயவு செய்து வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. எப்போனா சாப்பிட்லாம், பிரச்சனை கிடையாது. எப்போவுமே அதுதான் எடுக்கிறோம், எப்போவுமே அதுதான் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த சிவப்பு இறைச்சி அப்படின்றது நல்லது தான். ஆரோக்கியமான ஒரு ரத்தத்திற்கும் ரத்தத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய சத்துக்கள் தரத்துக்கு இது எல்லாத்துக்குமே வந்து சிவப்பு இறைச்சி ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகள், பருப்பு, கொண்டைக்கடலை மற்றும் கருப்பு பீன்ஸ் போன்றவை தாவர அடிப்படையிலான இரும்பு சத்துக்கள். ஸோ அவை வந்து சைவ உணவு உண்பவர்களுக்கும் சைவ உணவு உண்பவர்களுக்கு சிறந்த ஒரு தேர்வாகவே அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தாவர அடிப்படையிலான இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பவரை அதிகரிக்குது. ஸோ டெய்லியும் நீங்கள் ஏதாவது ஒரு பயிர் வகையோ ஏதாவது ஒரு கொட்டை வகைகளோ எடுத்துக்கலாம். பச்சை பயிராக இருக்கட்டும், மூக்கடலை, கொண்டைக்கடலை, காராமணி, இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஏதாவது ஒரு வகை உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து தக்காளி இல்லைன்னா மிளகுத்தூள் போன்ற வைட்டமின் சி நிறைந்த மூலங்களுடன் இந்த மாதிரியான கொட்டை வகைகளை இணைத்து சாப்பிடும்போது இரும்பு உறிஞ்சுதலை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகளில் ஃபோலேட் மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் நிறைஞ்சிருக்கு. இவை இரத்த சிவப்பணுவோட உற்பத்தி வந்து ஆதரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வலுவூட்டப்பட்ட தானியங்கள் வந்து இரும்பு உட்கொள்ளலை அதிகரிக்க ஒரு வசதியான ஒரு மற்றும் நிறையவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழி ஆகும். இரும்பு மற்றும் பிற அத்தியாவசியமான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. கோழி மற்றும் வான்கோழி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புரதம், வைட்டமின் பி சிக்ஸ் மற்றும் வைட்டமின் பி டுவெல் ஆகியவற்றின் சிறந்த ஆதாரங்கள். இவை அனைத்துமே வந்து இரத்த உற்பத்தியில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வைட்டமின் பி சிக்ஸ் ஹீமோகுளோபினுடைய தொகுப்பு வந்து அவசியம். அதே சமயம் வைட்டமின் பி டுவெல் இரத்த சிவப்பணு உருவாக்கத்திற்கு வந்து ரொம்ப அவசியம். கோழி இறைச்சியை வந்து மிதமாக உட்கொள்வது ஒட்டுமொத்த இரத்த ஆரோக்கியத்திற்கும் வந்து பங்களிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடல் உணவுகள் கண்டிப்பாக சீ ஃபுட்ஸ் எல்லாருமே சாப்பிடுவீங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் வறுத்து தான் சாப்பிடுவோம். ஆனால் சால்மன், டூனா மற்றும் சிப்பிகள் போன்ற கடல் உணவுகளில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு மட்டும் கிடையாதுங்க, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒமேகா த்ரீ ஆரோக்கியமான இரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்குது மற்றும் இருதய நோய் அபாயத்தை வந்து குறைக்கும். சிப்பிகள் குறிப்பாக வந்து துத்தநாகம் நிறைஞ்சு காணப்படுது. இது வந்து ஹீமோகுளோபின் மற்றும் இரத்த சிவப்பணுக்களுடைய உற்பத்திக்கு ரொம்பவே வழிவகுக்குது. அது மட்டும் கிடையாது, ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் தான் முக்கியமாக இதில் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே வந்து இதில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாதாம், பூசணி விதைகள் மற்றும் சூரியகாந்தி விதைகள் உள்ளிட்ட கொட்டைகள் மற்றும் விதைகள் வந்து இரும்பு, ஃபோலேட் மற்றும் வைட்டமின் இ போன்ற ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியிருக்கு. வைட்டமின் இ சிவப்பு இரத்த அணுக்களுடைய சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுது.
மேலும் ஃபோலேட் வந்து சிவப்பு ரத்தத்தின் போது டிஎன்ஏ தொகுப்பின் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பீட்ரூட்டில் இரும்பு சத்து, வைட்டமின் சி மற்றும் ஃபோலிக் அமிலம் நிறைஞ்சிருக்கு. அவை இரத்த அளவை வந்து அதிகரிக்க ஒரு சத்து வாய்ந்த உணவாக அமைது அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுதலாக பீட்ரூட்டில் நைட்ரேட் இருக்குது. அவை வந்து இரத்த ஓட்டம் மற்றும் உயிரணுக்களுக்கு ஆக்சிஜன் விநியோகத்தை மேம்படுத்துது. நீங்கள் வந்து பீட்ரூட்டை சாலடுகள், பழச்சாறுகள் அல்லது நல்லா வந்து உணவாக எடுத்துக்கலாம். ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சைகள் இந்த மாதிரியான சிட்ரஸ் பழங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே ஆரோக்கியமான உணவுகளை நம்ம கண்ணு முன்னாடியே வச்சுக்கிட்டு நம்ம எதுவுமே சாப்பிடாம இருக்கோங்க. ஸோ அந்த ஆரஞ்சு, எலுமிச்சை மற்றும் திராட்சை பழம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிட்ரஸ் பழங்கள் சொல்கிறாங்க. இதில் வந்து ஏராளமான வந்து வைட்டமின் சி வந்து காணப்படுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ரத்தத்தை அதிகரிக்க எடுத்துக்கலாம். ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய உண்மைகள், உண்மையான வந்து உணவுகள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இதை பற்றி இன்னும் வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் புது புது அப்டேட்ஸ் நம்ம போட்டுட்டு தான் இருப்போம். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய தகவல்களை தொடர்ந்து பாருங்கள், கேளுங்க. ஆரோக்கியமான விஷயங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க மக்களே. இது போன்ற நிறைய தகவலுடன் நான் உங்களை தினந்தோறும் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.